பெற்றதாய் போல பாதுகாத்து தந்தை போல அந்த நிலவர சுரங்கத்திலே பாசறை உண்டு பண்ணி
அடடா. ஆமாம். உண்டு பண்ணி
ஆமா.
யாருக்கும் தெரியாம அந்த குழந்தையை வளர்த்த வேண்டும்
வளர்த்த வேண்டும்.
ஆ
அப்படி என்று அங்க சீராட்டி தாராட்டி செல்லம்மாகோவா
அடடா. வளர்த்தி வர
அந்த கண்ணே மணியன்னு தங்கம்மே கனிமுகத்தே
முத்தமிட்டே.
பொன்னர் சங்கர் பொல்லாத வீரர்கள் அண்ணமார் சாமிகள் பெரியண்ணசாமி சிரணசாமி என்றும் வல்லச்சமத்திர வைரமுடி காராளர் சொன்னால் கோபத்தாலே பிறந்த கோடகிடை சங்கர் எட்டான பிரம்படித்த இளைய தம்பி காராளன் கொட்டு முழக்கு குமர சங்கர் சொல்லித்தானே.
ஆமாம். சரி. சங்கர் ஆஹா. ஆமா.
பொன்னர் சங்கர் இருவருக்கும் கரடிப்பாலும் விரிப்பாலும் வார்த்துவிட்டு அந்த தாய் போல பாதுகாத்து செல்லாண்டி தாய் என்றால் வளர்த்து எவ்வாறாங்கோ அந்நேரா
வார்த்து ஆமாம். வேலையிலே
வருடை வருடையின வையகம் பேராகி காக்கா வடை என்று கலியுகம் பேராகி ஈழாத வருடை இருசை என்றும் வெக்கா வருடை பேருடை என்றும் புள்ளையில்லா அவருடைய பூர்ண நாட்டுச் சனங்க நாலு விதமா பேச இந்த வருடை குறையத்திற்கு ஒரு குழந்தை நான் பிறந்தல்லவா?
ஆ ஆ ஆமா. ஆ உண்மைதானுங்க.
ஆனா 3 குழந்தை சொன்ன
அப்புறம் ஒன்று தான் பிறந்ததே சாமி. கடவுளும் கூட பொய் பேசி விட்டது பார்த்தே இருக்கலாம்.
பெண்ணே கவலைப்பட வேண்டாம்.
ஆ ஆ
காய்ச்ச மரம் காய்க்காம போகுதா, பூத்த மரம் பூக்காமல் போகுதா?
ஆமா.
இந்த வருஷம் புள்ள பிறந்துடுது, 4 வருஷம் பையன் பிறக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ பிறக்குமுங்களா? நல்லா சாமி.
உனக்கு குடலே இல்லை, அப்புறம் எங்கேயும் போட்டு போற.
இல்லை பிறக்கு. இந்த ஒன்னை நாள் வச்சு வளர்த்திட்டு இருக்கலாம் எடுங்க. ஆமாங்க மண்ணா.
அப்படி என்ன அந்த பெண் குழந்தையத்தானே வச்சு மாட்டு பாரா பிரவாத்தத்தானே கண்ணே மணியன்னு கனிமுகத்தையா
ஆமா. அடடா. முத்தமிட்டு
நாட்டு சனங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரிந்து விட்டது.
அடடா.
அடடா தாமரை கணச்சி குழந்தை பிறந்திருக்குதாமா,
குழந்தை பிறந்திருக்குதுன்னு.
ஆ
அட புள்ள பிறந்திருக்கு, எத்தனை நாளைக்கு பிறகு
ஆமா.
ஆமா.
உள்ள பிறகு அவனும் போய் பார்க்கலாம் என்று கோடான கோடி மக்கள் ஓடி வந்து பணம் வச்சு பார்ப்பார்கள்.
சரி. ஓடி வந்து
10 லட்சம்
ஓடிசானா
காணிக்கை வச்சல்லவா காம்பார்கள்.
சில கோடி
ஓடிசானா.
இந்த மாணிக்கம் கொண்டல்லவா மகிழ்வார்கள்.
சில கோடி.
வந்த மக்கள் அனைவருக்கும் தானே அந்த அண்ணங்கூட்டம் மலைக்குழந்தாக்கவனுடைய வீட்டிலே
ஆ ஆ
வீட்டிலே
2 ஆண் குழந்தைகள் பிறந்தன.
ஆமா.
அவர்களைத்தான் அத்த பிள்ளை அத்தான் அம்மம் பெருமாளர் சொல்லி வைத்து பேரு வச்சு அந்த மணியங்குறிச்சிலே வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆ ஆமா.
ஆஹா.
இப்படி இருக்கப்பட்ட வேளையிலே
ஆ
ஆமா.
நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாகத்தானே ஆண்டாரே ஆண்டாரே சீமையெல்லாம் சீமையெல்லாம்
அடடா.
ஆமா ஆமா.
சேமையெல்லாம்
நாட்டிலேயே அலைகடலு
ஆமா
அலைகடலு பேர் விளங்கோ பேர் விளங்கோ.
ஆண்டாங்கோ ஆண்டாங்கோ சிலகாலோ சிலகாலோ
பொன்னிவாழ நாட்டிலேயே சிறகாரோ சிறகாரோ.
சாமி அயிலுலகோ அயிலுலகோம் பேர் விளங்கோ பேர் விளங்கோ
இருந்தார் சிறகாராதரு மணந்த இரு இருலகோ.
பேர் விளங்கோ. அக்கா இதுல ஐரோடு நம்ம
ஏண்டி இதுதாண்டி.
நான் கூப்பிடுறேன் ஐயரே
டேய்
ஐயரே
சாமி. எங்கில போறவங்க போய் கூப்பிடுறேன்.
அல்ல, நான் உனக்கும் பரவாயில்ல, என்ன அப்புறம் நானும் கூப்பிட்டேன்.
கூப்பிடு கூப்பிடு சுவாமி.
ஏன்னா
சாமி யாருங்க வீட்டுல?
மணி,
ஏனுங்க
நம்ம வீட்டுல வந்து வெடி இருக்குல்ல,
நம்ம ஆத்து முன்னாடி, ஐயோ நம்ம
ஐயோ
ஐயரேன்னு கூப்பிடுங்க. ஐயோ ஐயோ
அக்கறான வீதியில நம்ம ஆத்து முன்னாடி கடை வேண்டான்னு சொன்னா அவளெல்லாம் கேட்கவே இல்லை. என்ன ஆரம் பாருங்க, கண்ணு முழிச்சு பார்த்தா ஐயோ ஐயோன்னு ஒரே சத்தம்.
சுவாமி
கொலை கொலை எரிச்சல் வெடி நைட்டு குடிச்சது நம்ம தாங்காம, கொலை எரிச்சல் தாங்காம ஐயோ ஐயோன்னு வெடியால.
என்னங்க இல்லைங்க, ஆத்து விட்டு வெளியவே ஓர்க்கலைங்க. இந்த வீதி விட்டு வேற பக்கம் கொண்டு கடையை மாத்த சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறா.
உன்னை யாரா தொட்டு வெளியே போக சொன்னது?
நான் வெளியே போகலைங்க. நீங்க
எல்லா சௌகரியம் வீட்டுக்குள்ளேயே பண்ணி வச்சிருக்கிற.
யாருங்க லட்சுமாய் ரூட்ல கிச்சுமாயிரு யாருங்க?
அடியே லட்சுமண ஐயர் மகன் கிருஷ்ண ஐயர்.
அப்புறம் அதை நேத்தா சொல்லணும் இல்லைங்க.
ஏனுங்க இதோ ஐயரே ஐயரே சாமி அப்படின்னு உங்களைத்தானே கூப்பிடுவாங்க.
ஐசு
சுவாமி யாருங்க வீட்டுல?
பாருங்க நம்ம ஆத்து முன்னாடி.
மணி, யாருன்னு நம்ம சின்ன சன்னல் நீக்கி பாரு.
ஆமா, குழந்தை கொஞ்சம் எல்லாம் திண்ணையில பல்ல கஞ்சிட்டு கிடக்குது.
ஆமா, நீங்க
இவ்வி ரெண்டு பேரும் வீட்டுக்களை மோன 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 மோனங்க.
நீங்க
என்னமோ வேலை நடக்குது.
இல்லை, நீங்க சிவன் கோயிலுக்கு பூஜைக்கு போயிட்டு வந்தாலும் எதுக்கு நடையை நீக்கிட்டு வெளியே போறாடி பொம்மநாட்டி சன்னல் நீக்கி பாரு, யாராலும் சத்தம் போட்டான்னு சொல்லுவீங்க.
நானே வந்து கதவை தட்டினால சன்னல் நீக்கி பார்த்துட்டு கதவு நீக்கணும்னு சொல்லியிருக்கிறேன்.
சரி சாமி, நான் சன்னல்லை மட்டும் பார்த்துக்கிறேனுங்க,
அவ்வளவு பாதுகாப்பு.
ஆமா பாரு, சன்னல் நீக்கி எட்டி நின்று பார்க்கணும்.
சன்னல்லை மட்டும் பார்த்துக்கிறேனுங்க.
கதவை மட்டும் எங்க மணியாட்ட 6 நாளைக்கு நீக்க முடியாது.
பெண்ணுங்க வாங்க வாங்க, வந்து தேடிங்களா?
நாங்க தான் தானுங்க.
என்ன என்ன செய்தியா சொல்லிய வந்தீங்களா? என்னத்துக்கு சத்தம் போட்டீங்க?
நீ செப்புல, இந்த செப்புல நீ சொல்லல.
ஐயர் வீட்டுலங்களா?
ஐயர் மேலே படுத்திருக்கிறாரு.
நீங்க இங்க நிக்கிறீங்க?
ஏன் மெத்தையில படுத்திருக்கிறாரு ஐயா?
ரெண்டு பேரா இருக்கு.
சம்சாரமா? ஓ
ஐயர் எப்பவுமே மேல மெத்தையில படுத்துக்கிட்டு கீர்த்தனை பஞ்சாங்கம் படிச்சுக்கிட்டே இருப்பாரு. ம்,
சரி, பெரியோட்டு கவுண்டர் வர சொல்லியிருக்கிறாங்க. பஞ்சாங்கத்தேட்டு அவையில கூப்பிடுங்க.
உள்ளகெல்லாம் வந்துடாதீங்க ஆத்துக்கொலை.
நாங்க வாரா.
ஏனுங்க
மணி
ஆமா
ஏனுங்க, ஏதோ உங்களுக்கு கிராய்க்கு வந்திருக்கும் போல இருக்குங்க.
ஓய், கிராக்கியா?
ஆமாம், வடநாட்டில் இருந்து தாதி பண்டுக்கு வந்திருக்கிறாங்க.
எதுக்கு?
எதுக்கோ உங்களை பஞ்சாங்கம் பார்க்கறது நீங்கள் தான் நல்லா பார்த்து சொல்லுவீங்களே.
நம்மளாட்டு பஞ்சாங்கம் 6 நாளையும் பார்க்க முடியாது.
நம்ம ரெண்டு பேருக்கு பொருத்தம் பார்க்குற அன்னைக்கே யாரும் பார்க்கக்கூடாதுன்னு நீங்களே பார்த்துட்டீங்க.
அதனால நம்மளாட்டு இந்த கிராமத்துக்குள்ள யாரும் பார்க்க முடியாது பஞ்சாங்கம்.
அதனால தான் உங்களை கூட்டி போகலான்ட்டு வந்திருக்கிறாங்க.
யார் தாதிகளா?
ஆமாம்.
தலைக்கு நான் பார்க்கறேன்.
ஆமா, ஆயிரம்மாளும் இருக்கிற சுத்தத்துக்கு நாம ரெண்டு பேரும் உள்ள போகக்கூடாதாம் பாருங்க.
ஆனா நிறைய பேர் ஊர்ல அப்படித்தான் இருக்கு.
ஏய் பொண்டுகளா, பாருங்க வாங்க.
ஏனுங்க வாங்க,
என்ன சோழி?
நாங்க தான் அதுல பாருங்க இங்க.
ஓ
ஓய்,
அப்புறம் பாருங்க, பொன்னிவள நாட்டுல தாமரை கொஞ்சம் உடைய தருமர் இருக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டுல ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது.
ஆமா, சரி.
அது 4 தேதி பார்த்து பேர் சூட்டு விழா வைக்க வேணுமா, அதுக்கு ஏதோ சோசியம் பார்ப்பதுக்காக உங்களது சாமானத்தை எடுத்துட்டு வர சொன்னாங்க.
டேய்,
பஞ்சாங்க
உங்க ஏனத்தை எடுத்துக்கிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா?
ஆமா, வேற எதுவும் கிடையாது.
வேற ஒண்ணும் இல்ல.
உங்களை கல்யாணம் வைக்கிறக்க வந்திருக்கிறேன்.
சரி, நீங்க மண்ணுக்கு போங்க.
வேற ஒண்ணு.
ஆத்துல மாமி கிட்ட சொல்லிட்டு நான் உடனே வாரேன்.
யாருக்கிட்ட?
சம்சாரத்தை கட்ட
ஐயோ, சொல்லாத வரமாட்டேங்களே, எங்க வீட்டுக்காரால சொல்றதுங்கான ஒன்னைங்க.
நான் எங்க போனாலும் சொல்லிட்டு தான் போவேன்.
ஆ சரி சரி சரி.
நீங்க போங்க, வந்துடுறேன்.
ஆ நாங்கள் ஓய் சாமி.
மணி, நம்மளது அந்த பொக்கனை தடுத்தா?
என்னங்க பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் மூட்டை தானுங்க எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா, எல்லாம் சகலமானதும் அந்த பொக்கணத்துக்குள்ளேயே வச்சிருக்கு. எடுத்தா எடுத்தா போய் பார்த்து சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏனுங்க
ஓ
மூத்த குடிங்களா?
என்னங்க?
அம்மா, நம்மளுக்கு ஒரே குடிதானம்மா.
இல்லை அன்னைக்கு வரும்போது வேற அம்மா இருந்ததுங்க.
அது அம்மா ஊருக்கு போயிட்டான்னு குழந்தையால வர சொல்லியிருந்தேன்.
ஏனுங்க என்ன பொம்மநாட்டிக்கிட்டு என்ன
அப்படிங்களா?
நான் ஒத்தியில் இருந்தா பயந்துக்குவேன்.
நாயா?
தேவையில்லப்பா,
பேசிட்டு புடிச்சிட்டு இருக்கிறதுக்கு யாரோன்னு கூட வேணாம்.
ஓ, பேசுறதோட நிறுத்திக்கோணும்.
குடிக்கிற வேலையெல்லாம் ஆகாது.
ஆமாம்,
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்? பேசிட்டு தான் இருந்தேன். தூக்கம் தெளிஞ்ச நேரம் நான் சித்த பேசுவேன்.
சரி வாங்க போலாம்.
பஞ்சாங்கத்தை பார்த்து கொண்டு வாங்க, எங்கால உட்காந்துக்கிறாரு.
ஏமணி, நம்மளது என்ன இருக்கிறதுக்கு பொக்கணம் கொஞ்சம் சிறுசா போச்சா?
ஆமாம், நாம பெருசா பெருசா பொக்கணும் பெருசாகிக்கிட்டே இருக்குது.
சரி, இதையே வச்சு நான் பார்த்து சொல்லிடுறேன். இந்த வருஷம் பஞ்சாங்கமா இருக்கும், நாள் இருக்கு, சித்திரை மாசம் தானே வரும்.
ஆ
மணி, நீங்க மண்ணுக்கு போங்க, நான் அதோ வாரேன் என்று சொல்லித்தானே அந்த பஞ்சாங்கத்தை யாரை எடுத்துக்கொண்டு ஐயமார் சுவாமி தானே அரமனைய தேடியல்ல அது வீரசா
ஆ வாராங்கோ.
தன்னா
சுவாமிகளை, இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்.
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்ட தமிழ் வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகள் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்கள
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.